வணக்கம். நம்ம கிட்ட இன்னைக்கு ICTCS, அதாவது Indo China trade consultancy services பத்தின ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்க எதுக்கு மெம்பர்ஸ் இல்லாதவங்களுக்கு ஃபோன் பண்றதில்ல, அப்புறம் யாரையும் சேர சொல்லி கட்டாயப்படுத்துறதும் இல்ல அப்படிங்கிற அவங்களோட கொள்கை பத்தி அவங்களே கொடுத்த விளக்கத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது ஏன், எதுக்கு இப்படி ஒரு உறுப்பினர் மட்டும் அப்ரோச்? வாங்க பார்க்கலாம். சரி, முதல்ல ஒரு விஷயம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர், ஒரு SOP இருக்குன்னு சொல்றாங்க. ரெஜிஸ்டர் பண்ணின மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நேரடி சப்போர்ட், ஃபோன் கால்ஸ் எல்லாம். அப்படியா? அது போக அந்த சரக்கு அளவு, அதை வச்சு ஒரு வெளிப்படையான கட்டண முறை, ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஸ்லாப் சிஸ்டம் இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க ஒர்க் ஆகுது?
ஆமா, இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த கட்டமைப்பு தான் அவங்களோட ஒரு அடிப்படை மாதிரி. ஏன் இந்த மெம்பர் மட்டும் கான்செப்ட்? அது வந்து அவங்க கொடுக்கிற சேவையோட தரம், அப்புறம் பொறுப்புணர்வு, முக்கியமா அவங்க கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ், அதை சரியா பயன்படுத்துறது சம்பந்தப்பட்டது இது. அந்த எஸ்ஓபின்றது ஒரு ஃபில்டர் மாதிரி. உண்மையிலேயே ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த கட்டண முறை வெளிப்படையானது தான், மறைமுக கட்டணம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு நீங்க முதல்ல அவங்க மெம்பர் ஆகணும், அவங்க வழிமுறையை புரிஞ்சுக்கணும். இது ஒரு மாதிரி எங்க சர்வீஸ் வேல்யூ தெரிஞ்சா வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஓ, அப்படியா? இது கொஞ்சம் வித்தியாசமான உத்தி மாதிரி தெரியுதே. அப்போ அவங்களோட கவனம் முழுக்க இந்திய உறுப்பினர்கள் மேலதானா? சீனா விற்பனையாளர்கள் மேலயோ இல்ல புதுசா வர்றவங்க மேலயோ இல்லையா? இதனால அவங்களுக்கு புது கஸ்டமர்ஸ் வராம போயிடாதா?
நல்ல கேள்விதான் அது. ஆனா அவங்க பார்வையில இது வந்து ஒரு இழப்பு இல்ல, இது ஒரு தெளிவான முடிவு. அவங்க கவனம் சிதறாம ஸ்பெசிஃபிக்கா இந்திய இறக்குமதியாளர் நலனுக்காக மட்டும் வேலை செய்யணும்னு விரும்புறாங்க. இதுல வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது நலன் முரண்பாடு வராம பாத்துக்கறாங்க. முக்கியமா சும்மா விசாரிக்கிறவங்க, தகுதி இல்லாத அழைப்புகள் எல்லாம் ஒழிவாக்குறாங்க. அதனால உண்மையிலேயே பணம் கட்டி சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அவங்களோட நேரத்தையும் ரிசோர்ஸையும் முழுசா கொடுக்க முடியுது. இது கிட்டத்தட்ட ஒரு பிரைவேட் கிளப் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். மெம்பர்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்.
சரி சரி, இது அவங்களோட செயல்பாடு, ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்டதுன்னு புரியுது. இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க வந்து கன்சல்டன்ட்ஸ், அட்வைசர்ஸ் மாதிரி, ஆனா சேல்ஸ் ஏஜென்ட்ஸ் இல்லவே இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. விற்க முயற்சி பண்றதில்ல, சேவை மட்டும்தான் எங்க வேலைன்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மை?
இது அவங்களோட முக்கியமான கொள்கைன்னே சொல்லலாம். பிரஷருக்கு இடம் இல்ல, தெளிவுக்கு மட்டும்தான் இடம் அப்படின்னு அவங்க சொல்றது அது வெறும் வார்த்தை இல்ல. அவங்க கிட்ட இருக்கிற எக்ஸ்பர்டீஸோட இது சேருது. 25+ வருஷ சட்ட அனுபவம், அப்புறம் 28+ வருஷ சீனா கொள்முதல் அனுபவம், இதெல்லாம் வந்து பொதுவான விஷயம் இல்ல. அது உறுப்பினர்களான ஒரு பிரத்யேகமான சொத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து பாருங்க, உங்களுக்கு ஓகேன்னா சேருங்க, நாங்க கட்டாயப்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. இது அவங்க எக்ஸ்பர்டீஸ் மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை காட்டுது. மதிப்பு உணர்ந்தவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
அப்போ நேரத்தை மதிக்கிறது, முடிவு பண்ணவங்களுக்கு மட்டும் சேவை செய்யறது, இதெல்லாம் இதோட ஒரு பகுதி தான், அப்படிதானே?
அப்போ சுருக்கமா சொன்னா, இந்த கொள்கைக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் அவங்களுடைய கட்டமைப்பு, வெளிப்படைத்தன்மை, ஒரு குறிப்பிட்ட ஃபோக்கஸ், செயல்திறன், அப்புறம் அந்த பிரத்யேக நிபுணத்துவம், தெளிவான எதிர்பார்ப்பு, நேரத்தை வீணாக்க கூடாதுங்கிற எண்ணம். இதுதானா?
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த எல்லா காரணங்களும் ஒன்னு சேர்ந்து தான் இந்த members only, no calls, no pressure பாலிசியை உருவாக்குது. இது வந்து எங்க சேவை யாருக்கு, எப்படிப்பட்டது அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவா ஒரு எல்லையை வரையறுக்கிற முயற்சி இது.
அப்போ சேவைகள்ல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் என்ன சொல்ல வருது? இது சிம்பிளா அவங்களோட தனிப்பட்ட பிசினஸ் மாடலை நீங்க புரிஞ்சுக்கணும், ஏத்துக்கணுங்கிறது தான். மெம்பர் ஆனா மட்டும்தான் அவங்களோட முழு சேவையும் கிடைக்கும். அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். இது மாதிரி நேரடியான உறுப்பினர் மட்டும் அணுகுமுறை மத்த தொழில்கள்லயோ இல்ல சேவைகள்லயோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா? உங்க தேவைகளுக்கு எது பொருந்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாருக்குமான ஒரு பொதுவான சேவையா, இல்ல இது மாதிரி ஒரு பிரத்யேகமான கவனம் சிதறாத அப்ரோச்சா?